எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி வீட்டு வாசல்ல வைக்கிறவங்களா நீங்க? அல்லது எலுமிச்சம்பழத்தோட பச்சை மிளகா இதை வந்து கோத்து நிலவாசல்ல தொங்க விடுறவங்களா நீங்க? அப்ப எலுமிச்சம்பழத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பொருளை இதுல மறைத்து வைத்து வீட்டு வாசல்ல வச்சு பாருங்க. உங்க வீட்டுல கெட்ட சக்திகள் நுழையவே நுழையாது. அது என்ன பொருள், அதை ஏன் அதை மறைச்சு வைக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரம் செய்யணும், எந்த நாள் செய்யணும், அதை எப்படி தூக்கி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தெளிவா புரியும். சில பேர் வந்து வீட்டு வாசல்ல எலுமிச்சம்பழத்தை வெட்டி மஞ்ச குங்குமம் தடவி அதை வந்து கண் திருஷ்டி போகிறதுக்காக நிலப்படியில நம்ம வைப்போம். சில பேர் வந்து எலுமிச்சம்பழத்தோட பச்சை மிளகாவை வந்து கோத்து அதை வந்து நிலவாசப்படியில தொங்க விடுவாங்க. அப்படி இருந்தும் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியினால பல பாதிப்புகள் ஏற்படும். வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை சச்சரவு வரும். சில வீட்டில் மாமியார் மருமகளுக்கு சண்டை சச்சரவு வரும். வீட்டில் வீண் விரயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உடல்நல கோளாறுகள்லாம் ஏற்படும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அதிகப்படியான எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிறதுனால தான். அதனால தான் வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடுகள் வந்து ஏற்படும், பல பிரச்சனைகளும் அதனால ஏற்படும். இது மாதிரி இருக்கிறப்ப இந்த எதிர்மறை ஆற்றலை வந்து நம்ம வெளியே தள்ளணும் அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பழம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு ஈடு எதையுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எலுமிச்சம்பழத்துக்கு தேவக்கனின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உயிர் இருப்பதாகவும் வேத சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அதை அதனால தான் நம்ம வெளியில போறப்ப இந்த கார் டயர் கடியிலலாம் நம்ம எலுமிச்சம்பழம் வைக்கிறோம்ல, அது வந்து அதை வந்து ஒரு உயிர் பலி கொடுத்துட்டு போற மாதிரி. அந்த எலுமிச்சம் பழத்தை வெட்டி வச்சிங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளெல்லாம் அதை ஈர்த்துரும். எலுமிச்சம்பழத்துக்கு மந்திரங்களை கிரகிக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதனாலதான் இந்த கனியை நம்ம பயன்படுத்துறோம். நீங்க ஒரு நல்ல காரியமா வெளியே போறீங்க, ஒரு சுப காரியம் தொடங்க போறீங்க அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க வீட்டு வாசல்ல முதல்ல இந்த ரெண்டு பொருளை மறைத்து வைத்து வீட்டு நிலவாசல்ல வச்சிருங்க. அதே போல ஒரு கனியை கொண்டுட்டு போய் வெளியில போறீங்க அப்படின்னா அம்மன் கோவில்லாம் பக்கத்துல இருக்கு அப்படின்னா அந்த திரிசூலத்துல சொருகி வைங்க. இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி அளப்பரியது. இந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி வீட்டு நிலவாசப்படியில வச்சு உங்க வீட்டுல வந்து கண் திருஷ்டினால பல பாதிப்புகள் வருது அப்படின்னா அதற்கு காரணம் இருக்கு, பல காரணங்கள். அதுல வந்து இந்த எலுமிச்சம்பழம் காஞ்சி போயிருந்து, அதே மாதிரி ஈரமா ஒரு ஈரப்பதத்தோட அழுகி போயிருந்தது அப்படின்னா அதை வந்து தூக்கி போடாம நீங்க வீட்லயே வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதனாலேயே வந்து வீட்டுல வந்து எதிர்மறை சக்திகள் வந்து அதிகமாகும், கண் திருஷ்டி வந்து அதனால குறையாது.
அந்த எலுமிச்சம்பழம்லாம் காஞ்சி போயிருக்கு, கருப்பு நிறத்துல சில பேர் வந்து வைக்கிறது அப்படி கருப்பு நிறமா மாறிடும். அப்ப அது அதிகப்படியான எதிர்மறை சக்திகள் உங்க வீட்டில் இருக்கிறதுனால அது வந்து உள்ளிழுத்துருச்சு. அதை வந்து நீங்க தூக்கி போட்டுறணும், அதை அப்படியே வச்சிருக்க கூடாது. அடுத்து இந்த பரிகாரத்துக்கு நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு துளி கூட புள்ளி இல்லாத நல்ல எலுமிச்சம்பழமா எடுத்துக்கோங்க. இதை எந்த நாள்ல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில செய்யணும். வெள்ளிக்கிழமையில பெண்கள் வந்து மாதவிடாய் காலமா இருந்தது அப்படின்னா அந்த நாட்கள்ல செய்ய முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம். இந்த ரெண்டு நாட்கள்ல தான் இது வந்து செய்யணும். இது எந்த நேரத்துல செய்யணும், இதை எப்படி மாற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறது கூட ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த எலுமிச்சக்கனியை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் எந்த நாள் வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் அது வந்து சக்தி பெறும். எலுமிச்சங்கனியை நல்ல சக்தியாகவும் நம்ம பயன்படுத்தலாம், தீய சக்தியை ஏவி விடுறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். எலுமிச்சம்பழத்தை கோவிலில் கொடுக்கறப்ப அது வந்து நல்ல சக்தியாக வலுப்பெற்று இருக்கும். அதுபோல் வெள்ளிக்கிழமை நம்ம இந்த வீட்டு வாசல்ல இந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி வைக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளெல்லாம் அது உள்ளிழுத்து கொண்டு நேர்மறை சக்தியை நமக்கு அதிகமாக தரும். ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை வந்து விளக்குவதற்காக இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம ரெண்டா வெட்டி தான் நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். இந்த ஊசியில வந்து கோர்த்து எலுமிச்சம்பழம் பச்சை மிளகா கோர்த்து வைக்கிறவங்களோ இது மாதிரி இந்த ரெண்டு பொருட்களை மறைச்சி வச்சு இந்த எலுமிச்சம்பழம் பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி விலகி உங்க வீட்டில் வந்து ஒரு தெய்வ சக்தி உள்ள இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அது மாதிரி இருக்கிறப்ப நீங்க எலுமிச்சம்பழத்தை தொங்க விடுவதற்கு பதிலாக நீங்க இதையே செஞ்சுக்கலாம். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதற்கு தேவைப்படுற பொருள் வந்து கல்லுப்பு. கல்லுப்பு வந்து சும்மா ரொம்பலாம் வேண்டியதில்லை, ஒரே ஒரு கல், ரெண்டு கல் இருந்தா போதும். ரெண்டு எலுமிச்சம்பழத்துக்கு ரெண்டு கல் இருந்தா போதும். இந்த ரெண்டு உப்பையும் அடுத்தவங்க கண் பார்வையில படாத மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்துல சொருகி வைக்கணும். அதை சொருகி வைக்கிறப்ப கூட நீங்க உள்ள நல்லா அழுத்தி வைக்கக்கூடாது. அழுத்தி வச்சிங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு எலுமிச்சம்பழம் சாறு வெளியே வர ஆரம்பிக்கும். அப்புறம் அது வந்து சீக்கிரம் வந்து அழுகி போயிடும். அதனால எலுமிச்சம்பழத்துல வந்து மேலாவ அப்படியே நானா நல்லா அழுத்தி இருக்கணும். ரொம்பவும் உள்ள தள்ளி வைக்கிறேன்னு சொல்லி கையில குத்தக்கூடாது, அவ்வளவுதான். இந்த எலுமிச்சம்பழத்தோட இந்த உப்பு சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து அதிக சக்தி பெறும். எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறதே தீய சக்தியை உள்வாங்கக்கூடியது. இந்த உப்பும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது. அதே போல் நம்ம ஏதாவது ஒன்று சுற்றி போடணும் அப்படின்னாவே பரிகாரத்துக்கு உப்பு பரிகாரம் தான் நம்ம மெயினாக சொல்லுவோம். அதனால் இந்த எலுமிச்சம்பழத்தோட உப்பு சேரும்போது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் வந்து அது உள்வாங்கிக்கும். அடுத்து இதோட சேர்க்க போகிற ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு.
பெரிய எலுமிச்சம்பழமாக இருந்ததுன்னா அஞ்சு எடுங்க. சின்ன எலுமிச்சம்பழமாக இருக்குது அப்படின்னா மூணு மிளகு போதும். இப்போ ரெண்டா எலுமிச்சம்பழத்தை வெட்டி வச்சுருப்போம். அதில் ஒரு பகுதிக்கு மூணு மிளகு, இன்னொரு பகுதிக்கு மூணு மிளகு. இந்த மிளகை வந்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு மிளகு, சமயபுரம் அம்மன் கோவிலெல்லாம் போனீங்கன்னா உப்பையும் மிளகையும் போடுவாங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டுவதற்கு, எதிர்மறை சக்திகளை போக்குவதற்கு இந்த உப்பும் மிளகும் ரொம்ப முக்கியம். அதனால தான் பரிகாரமாக கோவிலெல்லாம் அம்மன் கோவிலில் அந்த உப்பும் மிளகும் வந்து நம்ம போடுவோம். இந்த உப்போட மிளகு சேர்க்கும் போது இன்னும் அதிக சக்தி வாய்ந்ததாக இந்த பரிகாரமானது இருக்கும். உப்பும் மிளகும் சேரணும். அந்த எலுமிச்சை சாரோடு அது சேர்றப்ப அதிக சக்தி வாய்ந்ததாக மாறும். அந்த உப்பு பக்கத்தில் ஒரு மிளகை வச்சுட்டு அடுத்து ரெண்டையும் இப்படி பக்கத்தில் வைங்க. இதையும் வந்து அதிகம் அழுத்தி அதில் இருக்கக்கூடிய சாறு வெளிவரக்கூடாது, அது மாதிரி பார்த்து மெதுவாக வச்சுக்குங்க. அதே மாதிரி மேலாக வச்சிங்கனாலும் அது வந்துடும். அதற்கு பிறகு ரெண்டுலையும் குங்கும தடவி நீங்கள் வந்து நிலவாசப்படியில் வைக்கலாம். இதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடக்க மாற்றணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வாரம் ஒரு தடக்க மாற்றினா போதும். சில டைம் வந்து மழை நாளில் ஒரு மாதிரி இருக்கும், வெயில் நாளில் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ சீக்கிரம் கருத்து போச்சு, அழுகி போயிருச்சு, ஏதாவது ஒரு பழம் சரியாக இல்லை அப்படின்னா அதை வந்து தூக்கி போட்டுட்டு அடுத்தது தான் நீங்கள் வைக்கணும். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், இப்போ இந்த வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வைங்க. வெள்ளிக்கிழமை வைக்க முடியல அப்படின்னா மட்டும் ஞாயிற்றுக்கிழமை வைங்க. அதே போல் எந்த நேரம் வைக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே இந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி வச்சிருங்க. வெட்டி வச்சுட்டு அதற்கு பிறகு விளக்கேற்றி பூஜை பண்ணி எல்லாம் பண்ணுங்க. வெண்கடுகை வார வாரம் வந்து சுற்றி போடுங்க. வெண்கடுகுங்கிறது தீய சக்தியை நம்ம வீட்டுக்குள்ளே அணுக விடாது. அதனால வெண்கடுகை சுற்றி போடுங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் கோயிலில் கொடுத்தாங்கன்னா அதை வந்து உப்பு போட்டு அந்த சாறை வந்து குடிக்காதீங்க. அதில் சர்க்கரை போட்டு குடிக்கலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வந்து வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரக்கூடாது. அடுத்த வாரம் நீங்கள் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக எலுமிச்சம்பழம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஒரு பாக்கெட்டில் போட்டு அதை தூக்கி போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே கொண்டுகிட்டு வரக்கூடாது எக்காரணத்து கொண்டும். துஷ்ட சக்திகளை உள்ளே வர்ற மாதிரி இது எதிர்மறை சக்திகளை தன்வயப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க. இந்த முறையை நம்ம பின்பற்றும் போது வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் வந்து நுழையவே நுழைய முடியாது, முழுமையாக நீங்கிரும். இதன் மூலம் வீட்டில் வந்து நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.